எல்லாம் இருக்கு. ஆனா நீ செய்யற வேலையில உனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குன்னா, என்னது ஆத்மாவா திருப்தியா? What do you mean? அடுத்த கம்பெனியில் பன்னெண்டு பைசா ஜாஸ்தி கொடுத்தா வேலையை மாற்றிடுவான். பன்னெண்டு பைசா இல்லை, இப்போ ஒரு அஞ்சு ரூபாய் ஜாஸ்தி கிடைக்குதுன்னு வேலையை மாற்றிடுவான். Because இந்த இடம் முக்கியம் இல்லை அவங்களுக்கு, அவங்க மேலே மேலே போவது மாத்திரம்தான் முக்கியம். ஆனால் ஆசிரியர்கள் அப்படி அல்ல. பறந்து செல்லுகிற பறவைகள் அல்ல அவர்கள். குளத்தின் ஓரத்திலே வளர்ந்திருக்கிற நாணல்கள். அந்த இடத்தை விட்டு பெயர்வது அவர்களுக்கு எளிதானது அல்ல. எனவே அன்பு கண்மணிகளே, ஒரு சின்ன கவிதை சொல்றேன், அப்புறம் தான் நான் தலைப்புக்குள்ள போறேன். தீபத்தை வணங்கினர் மக்கள். புரியுதானே? இவ்வளோ தமிழ் புரியுமா? தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். பித்தன் சொன்னான், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான். ஆசிரியர்கள் அந்த தீக்குச்சிகளைப் போல, நீங்கள் தீபத்தை போல நாளைக்கு சுடர் விட்டு எரிய போகின்றீர்கள். உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களில் சிலர் தொடப்போகிற உயரங்களை இங்கிருந்து பார்க்கிற போது எனக்கு பெருமையாகவும் சிலிர்ப்பாகவும் இருக்கிறது. There is absolutely no limits. எந்த துறைக்கு நீங்க போனாலும் சரி, அந்த துறையின் உச்சத்தை உங்களில் மிக பல பேர் எய்த போகிறீர்கள். தீபங்களைப் போல சுடர் விடுகிற உங்கள் வாழ்க்கையை பிரமிப்போடு நாளைக்கு நிறைய பேர் பார்க்க போகிறார்கள். அந்த தீபம் புனிதமானதா உயர்ந்ததா என்றால் உயர்ந்தது. ஆனால் அந்த தீபத்தை விட உயர்ந்தது அந்த தீபத்தை ஏற்றிய தீக்குச்சியினுடைய தியாகம். அதுதான் ஆசிரியர்கள். பெரும்பாலும் காலேஜில் படிக்கிறப்போ அது புரியாது. ஓயாம நேரம் அசைன்மெண்ட் அசைன்மெண்ட். இப்போ தான் நாமே வந்திருக்கோம். வந்து செட்டிலே ஆகல, அதுக்குள்ளே அந்த மிஸ் அந்த அசைன்மெண்ட்டு இந்த அசைன்மெண்ட்டு, நிமிந்து பார்க்கறதுக்குள்ளே செமஸ்டர், அதுக்குள்ளே மிட் செமஸ்டர். விடுங்கப்பா, நாங்களே பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கோம். அப்படிலாம் தான் இருக்கும். ஆனால் ஆசிரியர்களினுடைய அருமை கல்லூரியை விட்டு வெளியே போன பிறகுதான் தெரியும். வெளியே போன உடனே தோழிகளே, no one cares about your life. உங்கள் வீட்டில் இருக்காங்க, அதை நான் சொல்லலை. வெளி உலகத்தில் நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு போகலாம், எங்கேயாவது போவீங்க, யாரும் உங்களை ரொம்ப யாரும் சிரித்து ரொம்ப இனிமையாக பேசுகிறோன்னு அவன் தான் பள்ளம் வெட்டுறவன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வெளி உலகம் அப்படித்தான் இருக்கும். லயன் கிங் பார்த்துருக்கீங்களா? லயன் கிங்கோட முதல் டயலாக் என்ன? First line, Life is not fair என்று அந்த ஸ்கார் என்கிற சிங்கம் சொல்லும். Life is not going to be fair outside the campus of the college. உள்ளே இருக்கிற மட்டும் சில டீச்சர்ஸ் வந்து நச்சு எடுக்கும். கே பிளேஸ்மெண்ட் இருக்கா இங்கே, பிளேஸ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டேன். தினம் ஒரு டீச்சர் வந்து கேட்பேன், யோசிச்சுட்டு இருக்கேன் மிஸ், முடிஞ்சால் அப்ளை பண்ணுவேன். ஏய் பண்ணிடுறா, இதை செய்டா, அதுக்கு அப்ளை பண்ணிடா. இப்போ தொந்தரவு இல்லை, அவங்க வீட்டுக்காரர் எப்படித்தான் சமாளிக்கிறாருன்னே தெரியும். ஆனால் பிலீவ் மீ, வெளியில் போனோன்னு யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு அப்ளை பண்ணியா, இதுக்கு அப்ளை பண்ணியா, இந்த அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணியா, டெஸ்ட்டுக்கு எப்படி படி, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. Because they don't care. இவங்க ஏன் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்கன்னா they do care, அவ்வளோதான் வித்தியாசம். அல்ல ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு மாதிரி. சில பேர் தேனொழுக பேசுவாங்க, நல்ல டீச்சர்ஸ், அவங்களால அப்படி பேச முடியும். சில பேர் முகத்தை சிடு சிடுன்னு வச்சுட்டு இருப்பாங்க. வர்ற போது அப்படியே அரங்கமே அதிர்வது போல கைத்தட்டினீர்கள். அதில் ரெண்டு மூணு பேர் விசில் அடிச்சிங்க, எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஆனால் அடிக்கடி அடிக்காதீங்க. ஸ்கூலில் இதெல்லாம் முடியுமா? முடியாது. இப்போ கல்லூரிக்கு வருகிற போது மிகப்பெரிய விடுதலை உணர்வோடு நீங்கள் இருந்திருக்கீங்க. ஐயா கொஞ்சம் டப்பு டப்புன்னு இல்லாதபடி வைங்க தயவுசெய்து. மிகப்பெரிய ஒரு விடுதலை உணர்வோடு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். அதுவும் இந்த ப்ளஸ் டூ இருக்கே ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. எனக்கெல்லாம் எங்கள் வீட்டில் கீரை விற்கிற அம்மாலாம் அட்வைஸ் பண்ணியிருக்கு. நான் ப்ளஸ் டூ படிக்கிற போது இதுதான் முக்கியமான ஆண்டு, இந்த ஒரு வருஷம் காட்டி நீ படிச்சிட்ட கண்ணு அப்புறம் கவலையே இல்லை அப்படின்னு சொல்லும். அந்த அம்மா மூணாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கு பாவம். எல்லாரும் சொல்லுவாங்க. இதுவரை நாம் சந்தித்திராத உறவினர்கள்லாம் நமக்கு அப்பாவோட செல்ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி அங்கிள் விஷ் பண்ணுறாரா, எந்த அங்கிள்னே தெரியாது. நல்லா பண்ணிவிடு, உங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, நல்லா you should get first rank. நமக்கே ஆசையாக இருக்கும், உங்கள் மார்க் ஷீட்டை கொடுக்குறீங்களா அங்கிள், நாங்கள் பார்க்குறோம். எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுவும் ஸ்கூலில் டீச்சர்ஸ் கேட்கவே வேணாம், எப்படி அட்வைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஆனால் ரொம்ப கஷ்டங்க டீச்சர் வேலை, ரொம்ப கஷ்டம். நான் வந்து வங்கியில் சேர்ந்த போது எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, பேங்க் இல்லையா ரொம்ப கஷ்டமாச்சே, ஃபாரின் பேங்க் வேறு, நீ ஏதாவது ஒரு டீச்சர் வேலைக்கு போயிருக்கலாம், ரொம்ப நிம்மதின்னு. நல்ல வேளை நான் டீச்சர் வேலைக்கு போகல. பேங்க் வேலை எவ்வளோ சௌகரியம்னு இப்போ தான் எங்களுக்கு புரியுது. அதுவும் தமிழ்நாட்டில் பள்ளி ஆசிரியர்களாக இருப்பது ரொம்ப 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 கஷ்டம். டீச்சர்ஸ் நிறைய சொல்லியிருப்பாங்க, சொல்ல உங்களை ரொம்ப சொல்லவும் முடியாது. சொல்கிற மாதிரி இருக்கணும், சொல்லாத மாதிரி இருக்கணும், மன உளைச்சல் உங்களுக்கு வந்திருக்கக்கூடாது. அப்படிலாம் உங்களுக்கு சொல்லி ஒரு வழியாக பரீட்சையை முடிச்சுட்டு இங்கே வர்றபோது அப்படியே முதல்ல யூனிஃபார்ம் இல்லாமல் வர்றது எவ்வளோ நல்லா இருக்குல்ல. கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும்.
அதுக்கு பிறகு எதை சூஸ் பண்ணாலுமே சரியில்லை, அது மாதிரியே இருக்கும் நமக்கு. வார்ட்ரோப்பில் நூறு ட்ரெஸ் இருந்தாலும் அம்மாட்ட போய் ஒன்று கூட சரியில்லை, ஒன்று கூட சரியில்லை. அதுவும் நமக்குன்னு கடவுள் ஒரு தண்டனையை கூடவே அமைச்சிருப்பார், அக்காவாவோ தங்கச்சியாவோ இருக்கும். அந்த தண்டனை என்ன செய்யும்னா, நம்ம எடுத்து வச்சிருக்கிற சல்வாரோட துப்பட்டாவோ அது போட்டுட்டு போயிடும். அவள் மாத்திரம் வரட்டும், இன்னைக்கு கொல்லாமல் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் தினம் காலேஜுக்கே நம்ம கிளம்போம். இது ஒரு மகிழ்ச்சியான பருவம் அன்பான தோழிகளே. சார் சொன்னார், நாங்கள் we are from the same college, ஒரே பல்கலைக்கழகத்திலிருந்து வந்தோம். அப்போல்லாம் எப்படின்னாக்க, முதல்ல வந்து ஒரு பிஎஸ்சியோ ஒரு பிஏஓ அட்மிஷன் ஒன்று போட்டு வச்சுக்கணும் சேஃப்டிக்கு. ஏன்னா என்ஜினியரிங் காலேஜ் லிஸ்ட்டு வந்து அப்புறம்தான் வரும். நான் என்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ மாதிரி போகிற வரவன் நிற்கிறவங்களுக்கெல்லாம் இன்ஜினியரிங் அட்மிஷன் அப்போ கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் தான் அரிது கொஞ்சம். அதனால் சேஃப்டிக்கு ஒரு இடத்துல நம்ம ஒரு பிஎஸ்சி ஏதாவது ஒன்று போட்டு வச்சுப்போம். அதில் பாதி ஃபீஸு தான் திரும்பி கொடுப்பாங்க, போனால் போகுதுன்னு சொல்லி நம்ம இன்ஜினியரிங்கில் சேரணும். அது மாதிரி சேஃப்டிக்காக நான் அப்ளை பண்ணது ரெண்டே ரெண்டு கல்லூரி தான். அதில் ஒன்று எத்திராஜ். ஆனால் எனக்கு அட்மிஷன் கொடுக்கல. ரெண்டாவது ஸ்டெல்லா மேரிஸில் போட்டு வச்சிருந்தேன். அதுலேயே கூட எங்கள் அக்கா ஸ்டெல்லா மேரிஸ் ஸ்டூடெண்ட்ன்ற ஒரே காரணம், எங் ஒரு அக்கா இங்கே படித்தாங்க, இன்னொரு அக்கா அங்கே படித்தாங்க. அங்கே வந்து அட்மிஷன் கொடுத்தாங்க. எத்திராஜில் வந்து இங்கே அளவு புத்திசாலி இல்லைன்னு சொல்லி எனக்கு அட்மிஷன் கொடுக்கல. நல்ல வேளை எனக்கு பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் கிடச்சதும் நான் அங்கே போய் சேர்ந்தேன். மதி மிக மிக புத்திசாலிகளான மிக மிக அழகான மாணவிகளை தலைமுறை தலைமுறையாக கொண்டிருக்கிற கல்லூரி இந்த கல்லூரி. இதுக்கு இவ்வளோதான் கைத்தட்டுறதுன்னு வச்சுருக்கீங்களா? இன்னும் கூட கைத்தட்டலாம் தானே நீங்கள்? ஸோ அன்பான மாணவ கண்மணிகளே, சுதந்திரம் உங்களுக்கு சிறகுகளை தருகிறது. அந்த சிறகுகளோடு இந்த கல்லூரிக்கு வருகிற போது வாழ்க்கையை புதிதாக தெரிகிறது. இந்த மூணு வருஷம் நிறைய பேர் வந்து கும்பல் கும்பலாக ஸ்கூல்லேருந்து அப்படி அப்படியே வந்திருப்பீங்க, கரெக்டு தானே? ஒரே ஒரு ஸ்கூல்லேருந்து ஒத்தையாக வந்த பிள்ளை கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். இருக்கீங்க சில பேர் கை தூக்குது பரிதாபமாக. ஆனால் உங்களுக்கு தான் ரொம்ப நல்லது. ஏனென்றால் இவ்வளவு வருஷம் நான் கல்லூரியை முடித்து நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம்லாம் கொண்டாடி முப்பது வருஷத்துக்கு வந்துட்டுருக்கோம் இப்போது. ஆனால் இப்போதும் கூட எனக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை யார்ட்டையாவது பேசணும்னா கல்லூரி நண்பர்களை தான் மனம் நாடுகிறது. இந்த ஏசி டெக் குரூப்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு போய் தான் ஏ என்னடா செய்யறது இதுக்குன்னு கேட்க தோன்றுகிறது. இது ஏன் உங்களுக்கு மிக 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 முக்கியமான மூன்று ஆண்டுகள் என்றால், இங்கே கிடைக்கிற நட்பு இதற்கு பிறகு வாழ்க்கையில் எப்போதும் கிடைக்காது. கல்லூரியில் அமைகிற நட்பு தான் மிக மிக சிறந்த நட்பு. சில பேருக்கெல்லாம் இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலன்னு நினைக்கிறேன், அதனால கம்மியாக கைத்தட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியான பருவம். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது ஒரே ஒரு விஷயம் தான், ஜாலியாக இருங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வந்திருக்கேன். நான் முதல் நாள் ஏசி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அந்த பில்டிங்குள்ளே போன போது எங்கள் அம்மா என் கூட வந்தாங்க. வெறும் ஆயிரத்தி இரநூறுபா தான் ஃபீஸ் கட்டினேன், எனக்கு ஞாபகம் இருக்கிற அளவு. செமஸ்டர் ஃபீஸ் அவ்வளோதான் அப்போல்லாம். அதை கட்டிட்டு வந்து பார்த்தா திடீர்னு ஒரு அதிர்ச்சி எனக்கு. ஏன்னா நானும் எங்கள் அம்மாவையும் தவிர பெண்களே இல்லை. நான் இந்த கூட்டுற அம்மா பெருக்கிற அம்மா இதெல்லாமாவது இருக்கும் பார்த்தா அதுவும் காணும். கல்லூரி முழுக்க ஆண்கள். என் வகுப்புக்குள்ளே போனால் it was a class of sixty. அன்றைக்கி ஐம்பத்தஞ்சு பேர் தான் முதல்ல லிஸ்ட் அட்மிஷன். அதில் I was the only girl, பாக்கி எல்லாருமே ஆண்கள். இதுக்கு நான் வருத்தப்படுறதா சந்தோஷப்படுறதா? நானா சுத்தமாக கடைந்தெடுக்கப்பட்ட ஐஎஸ்ஓ முத்திரையோடு கூடிய பெண்கள் கல்லூரி ப பள்ளியிலிருந்து அங்கே போனது. சுத்த ஆண்கள் அந்த ரேஞ்சிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்கூலில் நம்மளை வ- வளர்த்துருக்காங்க. வாட்ச்மேன் மாத்திரம் ஒரு தாத்தா இருப்பார், அவர் மட்டும் அலௌடு. அதை தவிர ஆண்கள் அந்த அந்த ரேஞ்சிலே வரக்கூடாது. கல்லூரிக்கு வந்தால் ஒரே ஒரு பெண்ணு, ஐம்பத்தி நாலு பசங்க உட்காந்துருக்கு. திக்குன்னு இருந்தது. அப்புறம் நல்ல வேளை செகண்ட் லிஸ்ட்டுன்னு ஒன்று போடுவாங்க அப்போல்லாம். இந்த ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வந்து ரொம்ப ப ரொம்ப அதிகமாக படித்த பிள்ளைகளுக்கு என்ஜினியரிங் அட்மிஷன் கிடச்சிரும், எம்பிபிஎஸ் அட்மிஷனும் கிடச்சிரும். எம்பிபிஎஸ் அட்மிஷன் கடைசியில் தான் வரும். அப்போ இந்த நீட்லாம் கிடையாது பாருங்கள். எம்பிபிஎஸ் அட்மிஷன் போட்ட உடனே இங்கேருந்து அங்கே போயிடுவாங்க. அதில் எஞ்சின பேருக்கு ரெண்டாவது லிஸ்ட் வரும். அதில் நாலு பெண்கள் வந்தாங்க. So we were class of five girls and fifty five boys. பொறாமையா? லைட்டா வடிவேலு சொல்கிற மாதிரி லைட்டா இல்லை? அந்த சுச்சுவேஷனை இதையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிற போது பெண்கள் அப்படியே வண்ண பூக்கள் போல தூவப்பட்டிருக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கிற இந்த அருமையான வளாகம், அதிலே படிக்கிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இந்த மூன்று வருடம் சில பேர் அதுக்கு மேலும் தொடர்ந்து படிக்கலாம், ஆனால் எல்லாரும் கட்டாயமாக மூன்று வருடங்கள் படிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அல்லது அறிவுரை, சந்தோஷமா இருங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம் கல்லூரிக்கு.
கல்லூரி வளாகத்தில் கிடைக்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம் இதற்கு பிறகு வாழ்க்கையில் கிடைக்காது தோழிகளே, என்னுடைய அன்பு மகள்களே, இதற்கு பிறகு கிடைக்காது. எப்போ வந்து சில சமயம் வாழ்க்கையில் நம்ம தனியாக வந்து யோசிச்சு பார்ப்போம், பின்னாடி ரொம்ப மகிழ்ச்சியான நாட்களை வந்து நினச்சி பார்க்கணும்னு நான் எப்பவுமே நினச்சிப்பேன். ஏன்னா some of your days are not very good. ஒவ்வொரு நாளில் சில அழுத்தங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த அழுத்தங்கள் பிரச்சனைகள் நம்மை ஆட்கொள்ளாமல் இருக்க என்ன செய்யணும்னாக்க நம்முடைய மகிழ்ச்சியான தினங்களை நினைத்து பார்க்கணும். மகிழ்ச்சியான தினங்களை நினைத்து பார்க்கிற போது என்னுடைய திருமண நாள், என் மகள் பிறந்த நாள், அதெல்லாம் நான் நினச்சி பார்ப்பேன். ஆனால் கட்டாயமாக அந்த நாட்களில் கல்லூரி நாட்கள் வராமல் இருக்கவே இருக்காது. அங்கே கல்லூரியில் வந்து எங்கள் காலேஜுக்கு ஏத்தாப்புலேயே ராஜாஜி மண்டபம் இருக்கும். நாலு வருஷம் ஒரு தடவை கூட நாங்கள் போனதில்லை. ஆனால் அந்த ராஜாஜி மண்டபம் வாசலில் இருந்த டீ கடைக்கு நாலாயிரம் தடவையாவது நாங்கள் போயிருப்போம். சில சமயம் கிளாஸ் இருக்கும், பாவம் லெக்சரை நடத்திட்டு இருப்பார், கொஞ்சம் இருங்க சார் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடுறோம். அந்த மகிழ்ச்சியான நாட்களை நான் நினைத்து பார்ப்பேன். எனவே மகிழ்ச்சி என்று மனம் போய் ஞாபக அடுக்குகளில் தேடுகிற போது எப்போதுமே கல்லூரி நாட்கள் தான் வந்து நிற்கும். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் ஒன்று, it requires an effort to be happy. நீங்கள் அந்த எஃபர்ட்டை கொடுங்க, தயவு செய்து சந்தோஷமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுங்க, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், எது சந்தோஷம் என்பதையும் முடிவு செய்து கொள்ளுங்கள். எது வாழ்க்கையில உண்மையிலே சந்தோஷம் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எத்தனை வருஷம் இங்கே வேலை செஞ்சிருப்பாங்க? குறைந்தது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருடமாவது உழைத்திருப்பார்கள். உங்களை மாதிரி எத்தனை பேட்சை பார்த்துருப்பாங்க? ஐயோ நிறைய பார்த்தாச்சுரா சாமி, போர் விடு என்று இல்லாமல் புதிதாக பூத்திருக்கிற மலர்கள் போன்ற உங்களினுடைய முகங்களை பார்க்க திரும்பவும் வருகிறார்களே, ஏன்? ஏனென்றால் ஆசிரியர்களினுடைய பணி அப்படிப்பட்ட பணி. நான் சார் எல்லாம் வந்து கார்ப்பரேட் செக்டரினுடைய முகங்களையும் பார்க்கிறோம். இந்த பணியாற்றுகிற ஆசிரியர்களை விட பல மடங்கு சம்பளங்கள் வாங்குகிற நண்பர்கள் அங்கே இருக்கிறார்கள். ரொம்ப திறமையானவர்கள் கூட. Technologically they are way above the generation of teachers. எல்லாம் இருக்கு. ஆனால் நீ செய்யற வேலையில் உனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குன்னா, என்னது ஆத்மாவா திருப்தியா? What you mean?
அடுத்த கம்பெனியில் பன்னெண்டு பைசா ஜாஸ்தி கொடுத்தா வேலையை மாற்றிடுவான். பன்னெண்டு பைசா இல்லை, இப்போ ஒரு அஞ்சு ரூபாய் ஜாஸ்தி கிடைக்குதுன்னு வேலையை மாற்றிடுவான். Because இந்த இடம் முக்கியம் இல்லை அவங்களுக்கு, அவங்க மேலே மேலே போவது மாத்திரம்தான் முக்கியம். ஆனால் ஆசிரியர்கள் அப்படி அல்ல. பறந்து செல்லுகிற பறவைகள் அல்ல அவர்கள். குளத்தின் ஓரத்திலே வளர்ந்திருக்கிற நாணல்கள். அந்த இடத்தை விட்டு பெயர்வது அவர்களுக்கு எளிதானது அல்ல. எனவே அன்பு கண்மணிகளே, ஒரு சின்ன கவிதை சொல்றேன், அப்புறம் தான் நான் தலைப்புக்குள்ள போறேன். தீபத்தை வணங்கினர் மக்கள். புரியுதானே? இவ்வளோ தமிழ் புரியுமா? தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். பித்தன் சொன்னான், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான். ஆசிரியர்கள் அந்த தீக்குச்சிகளைப் போல, நீங்கள் தீபத்தை போல நாளைக்கு சுடர் விட்டு எரிய போகின்றீர்கள். உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களில் சிலர் தொடப்போகிற உயரங்களை இங்கிருந்து பார்க்கிற போது எனக்கு பெருமையாகவும் சிலிர்ப்பாகவும் இருக்கிறது. There is absolutely no limits. எந்த துறைக்கு நீங்க போனாலும் சரி, அந்த துறையின் உச்சத்தை உங்களில் மிக பல பேர் எய்த போகிறீர்கள். தீபங்களைப் போல சுடர் விடுகிற உங்கள் வாழ்க்கையை பிரமிப்போடு நாளைக்கு நிறைய பேர் பார்க்க போகிறார்கள். அந்த தீபம் புனிதமானதா உயர்ந்ததா என்றால் உயர்ந்தது. ஆனால் அந்த தீபத்தை விட உயர்ந்தது அந்த தீபத்தை ஏற்றிய தீக்குச்சியினுடைய தியாகம். அதுதான் ஆசிரியர்கள். பெரும்பாலும் காலேஜில் படிக்கிறப்போ அது புரியாது. ஓயாம நேரம் அசைன்மெண்ட் அசைன்மெண்ட். இப்போ தான் நாமே வந்திருக்கோம். வந்து செட்டிலே ஆகல, அதுக்குள்ளே அந்த மிஸ் அந்த அசைன்மெண்ட்டு இந்த அசைன்மெண்ட்டு நிமிந்து பார்க்கறதுக்குள்ளே செமஸ்டர், அதுக்குள்ளே மிட் செமஸ்டர். விடுங்கப்பா, நாங்களே பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கோம். அப்படிலாம் தான் இருக்கோம். ஆனால் ஆசிரியர்களினுடைய அருமை கல்லூரியை விட்டு வெளியே போன பிறகுதான் தெரியும். வெளியே போன உடனே தோழிகளே, no one cares about your life. உங்கள் வீட்டில் இருக்காங்க, அதை நான் சொல்லலை. வெளி உலகத்தில் நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு போகலாம், எங்கேயாவது போவீங்க, யாரும் உங்களை ரொம்ப யாரும் சிரித்து ரொம்ப இனிமையாக பேசுகிறோன்னு அவன் தான் பள்ளம் வெட்டுறவன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வெளி உலகம் அப்படித்தான் இருக்கும். லயன் கிங் பார்த்துருக்கீங்களா? லயன் கிங்கோட முதல் டயலாக் என்ன? First line, life is not fair என்று அந்த ஸ்கார் என்கிற சிங்கம் சொல்லும். Life is not going to be fair outside the campus of the college. உள்ள இருக்கிற மட்டும் சில டீச்சர்ஸ் வந்து நச்சு எடுக்கும். பிளேஸ்மெண்ட் இருக்கா இங்கே? பிளேஸ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டேன். தினம் ஒரு டீச்சர் வந்து கேட்பேன், யோசிச்சுட்டு இருக்கேன் மிஸ், முடிஞ்சால் அப்ளை பண்ணுவேன். ஏய் பண்ணிடுறா, இதை செய்டா, அதுக்கு அப்ளை பண்ணிடா. இப்போ தொந்தரவு இல்லை, அவங்க வீட்டுக்காரர் எப்படித்தான் சமாளிக்கிறாருன்னே தெரியல.
ஆனால் பிலீவ் மீ, வெளியில் போனோன்னு யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு அப்ளை பண்ணியா, இதுக்கு அப்ளை பண்ணியா, இந்த அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணியா, டெஸ்ட்டுக்கு எப்படி படி, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. Because they don't care. இவங்க ஏன் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்கன்னா they do care, அவ்வளோதான் வித்தியாசம். அல்ல, ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு மாதிரி. சில பேர் தேனொழுக பேசுவாங்க, நல்ல டீச்சர்ஸ், அவங்களால அப்படி பேச முடியும். சில பேர் முகத்தை சிடு சிடுன்னு வச்சுட்டு இருப்பாங்க, பிறந்ததுலேருந்து இப்படித்தான் இருக்காங்க பிள்ளை. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுக்குற எல்லா டீச்சர்ஸுமே அப்படியே இருந்திருக்காங்க.
அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர்நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது.
கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந் தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது.
கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். அளவளாவில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று முயூவ விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனம் கலந்து பழகும் தன்மை இல்லாதவனுடைய வாழ்க்கை குளப்பரப்பானது கரையில்லாமல் நீர் நிறைந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தாரோடு மனந்திறந்து உறவாடாதவன் வாழ்க்கை கரை இல்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது. கலைஞர் விளக்க உரை. உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும்.